என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. ஞான சொன்ன நமக்கா சொல்றாரு. அவரா புண்ணியம், அவர் தான் கடவுளை சிவபெருமான் ஆயிட்டாரு. அவர் நமக்கா சொல்றாரு, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இருங்கடல் வயத்து முன்னம் நீரி புலிவன் நல்வினை பயனிடை முழுமணி தருணங்கள் மண்ணு காவேசு திருவலஞ்சுழி வாணனை வாயார பண்ணி ஆதரித்து பா ஆடி பாடியும் ஆடியும் வழிபடும் அதனாலே. திருவலஞ்சுழி பாடக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைச்சது பத்தியா? அதான் நெஞ்சமே நீ நல்ல புண்ணியம் பண்ணியிருக்க என்று நமக்காக சொல்றாரு. அதனால என்ன கஷ்டம் வந்தாலும் சரி சிவபெருமானம் மறக்கவே கூடாது. கோயிலுக்கு வர முடியலன்னா கஷ்டம் உங்களுக்கு, வீட்டுல வேலை இருக்கும், வேணா வரணும் அவசியம் இல்லை, முடியல விட்டுருங்க. ஆனால் வீட்டில் சதா சிவம், சதா சிவம், சதா சிவம், எப்ப பார்த்தாலும் சிவம் சிவம் சிவம். அப்படி வாழ்ந்தா நம்முடைய செயல்பாடு எல்லாம் வெற்றி தரும். அதான் அந்த சரபம். அழகா சொல்ல, பெரியதும் பெரிதான், சிறிதும் சிறிதாக, அரியதினும் அரிதாக, எளியதினும் எளிதாக, கரியதுமாய் காண்பானும் காட்சியுமாய். அவர்தான் காற்றார், அவர்தான் காட்சியா இருக்கிறார். அவை கடந்த துரியமாய் இருக்க பெருமா பரமேஸ்வரா, உன்னை போய் நான் அளக்க முற்பட்டனே, எவ்வளவு பெரிய தவறு. மூணாவது பாடல். பெரியதினும் பெரியதுமாய் சிறியதினோ சிறியதுமாய் அரியதினும் அரியதுமாய் எளியதினும் எளியதுமாய் கரியதுமாய் காண்பானும் காட்சியுமாய் அவை கடந்த துரியையுமா நின்றாயன் சோதனைத்தோ நின்னியல்பே. எத்தனை பாட்டு? நாலு பாட்டா? மூணு பாட்டு, மூணு பாட்டு. என் சோதனைத்தோ நின்னியல்பே, என் சோதனைத்தோ நின்னியல்பே, மூணு தடவை மூணு பாடல். இனி நிறைய பாசுரம் இருபத்தி ஒன்பதாவது பாடம் பாடல். இந்த படலம் பூர்த்தியாகும் என்று பலமுறை படிச்சு ஒரு தடவை ரெண்டு பல தடவை சுவாமியை பாராட்டி புகழ்ந்துட்டு மகாராஜா அரண்மனைக்கு வரார். என்று பல முறை படிச்சு மனை எய்தி அரண்மனைக்கு வச்சார். அப்ப அது நடந்தது எந்த இடத்துல? நான் இருக்கா சரசு பிரகாரத்தில் நடந்தது. கல்யாணி கரும்பு விடுது. ஆனா அங்கெல்லாம் முடிச்சு சாமி தரிசனமே பாராட்டி புகழ்ந்துட்டு அரண்மனைக்கு வர. என்று பல முறை படிச்சு மனை எய்தி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல விக்கிரமனை ஈன்று, விக்கிரமபாண்டியன் மகன், வீரபாண்டியனுக்கு மகன் விக்கிரமபாண்டியன் வரங்கட்டாரு, குழந்தை பேரு விக்கிரமனை ஈன்று பன்னாட்டு ஒன்று முறை கோலோச்சி விக்கிரமன்.
சுவன் மிசை பார் சுமத்தி தன் மகனுக்கு அழகா முடிசூட்டி பாசம் வென்று களைந்து அருள் சித்த சாமி திருவருள் நோக்கால் வெள்ளை பேரின்ப மன்றல் மதுவீழ் வண்டி கலந்திருந்தான் அபிஷேகமாறன் மண்ணோடு. அபிஷேகம் பண்ணி சிவபெருமான் திருவடியில் கலந்து கொண்டார் சித்தர் சுவாமி அருளாலே. சித்தர் யாரு? சொக்கர் தான். சொக்கரும் சித்தரும் ஒருவரே, தனித்தனி கடவுள் அல்ல. அந்த அழகான ஒரு செய்தி இந்த அற்புதமான படலம் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆகவே இதுவரை நாம் கல்லானைக்கு கரும்பு அருத்திய படலம் பற்றி சிந்தனை. அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவ. துயதோர் மறைகளாலும் துதித்திடற்கு அரிய செவ்வே செய்ய பேரடிகள் வாழ்க, சேவலும் மயிலும் வாழ்க, தையசூர் மார்பு கேந்த வேற்படை வாழ்க அண்ணா பொயில் சீர் அடியார் வாழ்க, வாழ்க இப்புவனம் எல்லாம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சிற்றபேசா ஸ்ரீ சிதம்பரம் ஸ்ரீ கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம் சுசுப்பிரமணியம் ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம் சுசுப்பிரமணியம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.